Last week டின்னருக்காக நாங்கள் நுங்கம்பாக்கம் போயிருந்தோம். நுங்கம்பாக்கம் ஹேடோஸ் ரோடில் சாஸ்திரி பவனுக்கு எதிர்க்க இருக்குது Kappa Chakka Kandhari அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டு. ஸோ இது ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். அப்போ இது பார்த்திங்கன்னா வந்து ஒரு Keralacuisine இது. வெளியிலேயே பார்க்கும்பொழுதே கிராபெல்லாம் வச்சு ரொம்ப பயங்கர அட்ராக்டிவாக இருந்தது for the non vegetarians. So வெஜிடேரியன்ஸ்க்கு எப்படி இருக்கும்னு தெரியலன்னு போனோம். பட் ரொம்ப நல்லா இருந்தது. ஹோட்டலே பார்த்திங்கன்னா உள்ளே நுழையும் போதே வந்து நல்ல ஸ்பேஸ் இருக்குது உட்கார்றதுக்கு, நிறைய வெயிட்டிங்க்காக ரொம்ப அழகாக போட்டு வச்சுருக்காங்க. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு சின்னதாக அப்படி காட்டுறது, சுற்றி காட்டுறதுக்கு அது மாதிரி எல்லாமும் வச்சுருந்தாங்க. உள்ளே போனீங்கன்னாலே ஃபஸ்ட்டு நம்ம கண்ணில் படுறது கொட்டாங்கச்சியில் ஒரு ஃப்ளவர் அண்ட் ஃப்ளவர்ஸ் பண்ணி வச்சுருக்குறாங்க. ஸ்பேஸும் பார்த்திங்கன்னா நல்ல ஸ்பேஸ் இருக்குது. நல்ல ஃபேமிலி ஃபேமிலியாக வந்து சாப்பிட்ற மாதிரி தான் வச்சுருக்குறாங்க. மெனு வந்து நிறைய மெனூஸ் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இடிச்சக்க கட்லெட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. அடுத்தது நெய் பத்திரி ஆர்டர் பண்ணியிருந்தோம். அப்புறமா வந்து வாழைப்பூ வடை, இது நம்மளும் சாப்பிட்றது தான் எப்போவுமே, அதுதான் ஆர்டர் கொடுத்துருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா கூர்க்கா, கூர்க்கா வந்து மெழுகு பெரட்டி, அதாவது வறுத்து கொடுத்தது. இது ஆப்பம் கொடுத்துருந்தோம் ஆர்டர். ஆப்பம் கூட வந்து ஃபார் வெஜிடேரியன்ஸ் வந்து வெஜ் ஸ்டூ கொடுத்துருந்தோம். நான் வெஜிடேரியனுக்காக ஃபிஷ் மொய்லி ஆர்டர் பண்ணியிருந்தது. அப்புறம் புட்டு ஆர்டர் பண்ணியிருந்தோம். புட்டுக்கு வந்து கடலைக்கறி கொடுத்துருந்தாங்க. நல்ல காம்பினேஷன், ரொம்ப authentic டேஸ்ட், எல்லாமே ரொம்ப அத்தன்டிக்காக இருந்தது. இது ஒரு ஸ்டார்டர் மாதிரி கொடுத்துருந்தாங்க வித் ஆல் the fruits. அது பேர் மட்டும் எனக்கு தெரியல. ஃபிஷ் வந்து பார்த்திங்கன்னா கரிமீன் தவா ஃப்ரை கொடுத்துருந்தாங்க. அப்புறம் இதில் காட்டாதது கப்பை வேவிச்சது, ரைஸ் இறைச்சி அது. அப்புறமா நான் வந்து லெமன் மின்ட் கூலர் எடுத்திருந்தேன். ஃபைனலி க்ளவுட் புட்டிங், இது கோகனட் புட்டிங். இது எல்லோரும் கட்டாயமாக போக வேண்டிய restaurant, don't miss it.